இந்த காலத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால், தாங்கள் தாங்களே உழைச்சி தாங்கள் தாங்களே வீட்டை கட்டி அதில் வந்து சந்தோஷம் பார்க்குறது தான் அது சூப்பர். ஒரு நாங்கள் எங்களுக்கு அந்த ஒரு வீட்டை அமைச்சு எங்கள்ட காசில் நாங்கள் உழைச்சி அந்த காசில் எடுத்து வீடு கட்டுறது ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை, தற்பெருமை. இது என்ன பெருமைன்னு சொல்லி சொன்னால், யாரும் காசுட்ட தாங்கள் காசு என்ன செய்த நாங்கள் என்றால் கேட்ட நாங்களாம், கேட்டு காசு வந்து தராம விட்டவையாம். இதெல்லாம் இன்னொரு பிழைப்பா? ஆ இதெல்லாம் யார்கிட்டையும் காசை வாங்கி நீங்கள் இது செய்கிற எல்லாம் ஒரு பிழைப்பே. உங்கள்ட காசை நீங்கள் அதே ஒரு வீரமாக கதைச்சாரம் கிடக்கு. எங்கண்ட காசை நாங்கள் செலவழிக்கிறோம், நாங்கள் வீடு கட்டுறோம்ன்றா அது ஒரு வீரம். இது என்னன்னு சொன்னால், இது வந்து ஆட்டையும் காசில் வீட்டை கட்டுறதுக்கு இப்போ உள்ள பிள்ளைகளோட முதற்கொண்டு பார்க்காது, கொண்டே கோமலை விடுகிற தயார் பண்ண. இவ என்னன்னு சொன்னால், வயசு போன காலத்தில் இவ சொல்கிறா என்னன்னு சொல்லி சொன்னால், தனக்கு வந்து காசு தெரியலையாம் அண்டு. அது காசுக்கு தர்றதும் தராததும் அது அவைய வேண்ட பிரச்சனை. ஆனால் உனக்குன்ற ஒரு இது இருக்கு இல்லை, நீ வந்து உந்த வயசுக்கு ஏற்றது உனக்கு உண்ட பிள்ளைகள் என்னது பார்க்காம விட்டவே, உண்ட பிள்ளைகிட்ட கேட்கலாம் தானே காசு, உனக்கு வீடு கட்ட காசு தான், வீடு நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் உண்ட பிள்ளைகிட்ட கேட்க வேண்டியது தானே. இந்த காலத்தில் பிள்ளைகளே பார்க்க மாட்டுது. இப்போ என்ன என்னத்துக்காண்டி அடுத்தவிய வச்சு குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறது? உன்ற உழைப்பில் முதல் வாழ பழகி கொள்ளுங்கள். உங்களோட உங்களோட உழைப்பில் முதல் வாழ பழகுங்கோ. அப்போது வந்து என்னென்னு சொன்னால், ஒருத்தருக்கு சண்டை வராது, பொறாமை வராது, எரிச்சல் வராது. உங்களோட உங்களோட சொந்த காசில் எடுத்து உங்களோட சொந்த காசில் செலவழித்து, இங்கே வெளிநாட்டில் நிறைய பேர் அப்படித்தான் வாழ்ந்துருக்கிறார்கள். அடுத்தவே இந்த காசில் வாழையில புலம்பெயர் தமிழர்கள், நிறைய புலம்பெயர் தமிழர்கள் தங்கண்ட உழைப்பில் தங்கண்ட சொந்த காலில் நின்று கம்பீரமாக நிற்கிறார்கள். அதே கணக்கு நீங்களும் பழகிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.